ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக டைம் வந்து நாலு மணி ஆகுது. அவங்களுக்கு வந்து டீ எடுத்துகிட்டு வந்தாச்சு. டீ என் கையில் தான் இருக்குது. அம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக டைம் நாலு மணி ஆகுது. அவங்களுக்கு டீ எடுத்துகிட்டு வந்துட்டேன். டீ என் கையில் தான் இருக்குது. மொத்தமாக வந்து இன்றைக்கி ஒரு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் கொஞ்சம் மேலே பறிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆறு ஆள் வந்திருந்தாங்க. ஓகே தான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் புல் கம்மியாக இருந்துச்சு, அதனால ஓரளவுக்கு பறிச்சிட்டாங்க. அப்புறம் எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு ஏறுவாங்க அப்படின்னு கேட்டிங்கல்ல, கரெக்டாக வந்து ஒரு ஒன்பதே முக்கால் பத்து மணிக்குள்ளே வந்து வயல் இறங்கிடுவாங்க. ஏறும்போது பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே ஏறிடுவாங்க. கூலி வந்து முந்நூறுரூவா கூலி. ஓகேவா? எங்கள் ஊர் பக்கம் முந்நூறுரூவா தான். ஃபஸ்ட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு, அதுக்கப்புறம் இரநூத்தி எண்பது ரூபா வந்துச்சு, இப்போ வந்து முந்நூறுரூவா ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு இருக்காங்களா, எனக்கு தெரிஞ்சு அதை முடிச்சிருவாங்களா இல்லை பேலன்ஸ் வச்சு ஏறுவாங்களான்னு தெரியல. இப்போ போய் நம்ம அவங்களுக்கு டீ கொடுப்போம்.
டீ குடிச்சிட்டு அப்படியே அந்த தலையை முடிச்சுட்டு ஏறிடுவாங்க. ஒரு வழியாக இன்றைக்கி வந்து நாலு நாலு தலை ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டாங்க. நாளைக்கு எத்தனை நாள் வருவாங்கன்னு தெரில. இன்றைக்கே வந்து கெஞ்சி கூத்தாடி அவங்கள கூப்பிட்டு வர வச்சுருந்தேன். நானுமே அங்கேயே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ஓகே. நாளைக்கு எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரில. நாளைக்கு அப்டேட் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.